வணக்கம் நண்பர்களே, ருத்ரமா காளி மாந்திரீகம் பயிற்சி. இன்றைய பதிவில் மயான காளியை வைத்து பேய் ஓட்டுவது, பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, ஏவல் போன்ற பிரச்சனை சரி செய்து தரப்படும். ஒருவருக்கு பேய் பிடித்திருந்தால் அதை விரட்டி அடிக்கப்படும், கட்டை உடைக்கப்படும், குலதெய்வ கட்டை உடைத்து சுத்தம் செய்து சரி செய்து தரப்படும். அதன் மேல் ஒருவர் வீட்டில் நீண்ட நாளாக பிரச்சனை இருக்கிறது என்றால் அது தீய சக்திகளோட வேலையாக தான் இருக்கும். அதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம குலதெய்வம் வழிபாடு செய்து வர வேண்டும். அதை செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு குலதெய்வம் காமிச்சு கொடுக்கும். நீங்கள் நல்ல மாந்திரிகரை வைத்து அந்த பிரச்சனை என்னவென்று தெரிந்த பிறகு தீர்வை காண முடியும். நம் வணங்குகின்ற குலதெய்வம் நமக்கு காமிச்சு கொடுப்பார்கள். அவர்களை வைத்து சரி செய்து கொள்ளலாம் என்று நினைத்தீர்கள் அது முடியாது. இதை ஏன் என்று சொல்கிறேன் கேட்டீர்கள் என்றால் நல்ல மாந்திரிகவாதிகளை வைத்து தான் சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த தீய சக்திகளை எப்படி விரட்டுவது, அழிப்பது என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. இந்த தீய சக்தி பிரச்சனை அனைத்துமே இரவில் மட்டுமே அட்டகாசம் செய்து வரும். யார் உடம்புலையாவது போது அது தொந்தரவு கொடுக்கும், எல்லாத்தையும் பயமுறுத்தும். இது ஏன் என்று சொல்கிறேன் கேட்டீர்கள் என்றால் நிறைவேறாத ஆசைகள், பேய்கள், பிசாசிகள், துர்சக்திகள் அனைத்தும் அலைந்து கொண்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் அந்த நேரத்தில் போகிறீர்கள் என்றால் அவர்களுக்கு உடம்பில் ஏறிவிடும். ஏறின பிறகு அவர்களுக்கே தெரியாது, வீட்டுக்கு வந்த பிறகும் தெரியாது. ஒரு சில நாட்களுக்கு மேலே தான் அது வீட்டில் இருந்து எல்லாத்தையும் பயமுறுத்தி வைக்கும். அந்த வீடு தோற்றம் மாறிவிடும். ஒரு சுடுகாடு போல் அந்த வீட்டில் தெரியும். வீட்டில் ஒரு வெளிச்சம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு <clears throat> கலகலப்பான பிரச்சனை இருக்காது. எல்லாமே அந்த வீட்டில் ஒரு சுடுகாடு போல் இருக்கும். நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் தெய்வ அனுகிரகம் இருந்தால், தெய்வத்தை வணங்கி வந்தால் அதில் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனால் சரியாகும், இந்த கோயிலுக்கு போனால் சரியாகும், அவங்கள கூப்பிட்டு சரி பண்ணிக்கலாம், இவங்கள கூப்பிட்டு சரி பண்ணலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது முடியாது.
இந்த பிரச்சனை காலகாலமாக வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நாம் தான் ஒரு வீட்டுக்கு கூடி போகிறோம் என்றால் பார்த்து தான் போக வேண்டும். அந்த வீட்டை ஒரு வாட்டிக்கு இரு வாட்டி விசாரித்து தான் போகணும். அப்படி அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குதுன்னு சொன்னார்கள் என்றால் நீங்கள் கூடி போகக்கூடாது. அந்த வீட்டில் அந்த பூஜை வைத்து சரி செய்தீர்கள் என்றால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு நீங்கள் கூடி போக வேண்டும். நான் ஒரு அனுபவத்தில் சொல்கின்றேன். மயான காளியோடைய அருளால் நான் உங்களுக்கு இதை நான் சொல்கின்றேன். இதை ஒரு வீட்டில் நடந்தது. அந்த வீட்டில் நடந்தது ரொம்ப வருஷமாக அந்த பிரச்சனை இருந்தது. எங்கெங்கேயோ போனாங்க, கேட்டாங்க, எங்கேயுமே சரியாகவில்லை. அதனால் எங்களிடம் வந்தார்கள், வந்து சொன்னார்கள். நாங்கள் அவங்கள் வீட்டுக்கு போய் அனைத்து விதமான பிரச்சனை சரி செய்து அந்த குடும்பத்துக்கு சந்தோஷம், நிம்மதி, ஆனந்தம், உற்சாகத்தை நாங்கள் கொடுத்து விட்டு வந்தோம். அவர்கள் எங்களிடம் வீட்டில் பிரச்சனை என்று சொன்னார்கள். அது என்ன பிரச்சனை என்று அவர்களுக்கே தெரியவில்லை. ஏனென்று கேட்டால் அவங்கள் மனம் குழம்பி போயிருக்கிறது. ஒரு தெளிவில்லை, ஒரு நிதானமில்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் அம்மா மயான காளியை வைத்து என்னவென்று கேட்டு அந்த பிரச்சனை தெரிந்த பிறகு நாங்கள் அவரிடம் சொல்லி வீட்டுக்கு போய் 2 நாட்கள் மட்டுமே இருந்து தங்கி அந்த பிரச்சனை என்னவென்று பார்த்து ஒரு 20 வயது பெண்ணுக்கு ஒரு மோகினி பிடித்திருந்தது. அவர்கள் அந்த மோகினியை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி என்னவென்று கேட்டோம். அந்த மோகினி நிறைவேறாத ஆசைகள் எனக்கு இருந்தது, நான் இறந்து விட்டேன், எனக்கு அந்த ஆசை நிறைவேணும் என்று கேட்டார்கள். நாங்கள் அந்த மோகினிக்கு உண்டானதையும் செய்து விட்டு சாந்திப்படுத்தி விட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளும் மற்ற பிரச்சனையும் இருந்தது. நாங்கள் அதையும் போய் சரி செய்து எல்லாத்தையும் திஷ்டி மாதிரி கழித்து விட்டு வந்து விட்டோம். அதன் பிறகு 2 வாரம் கழித்து, ஐயா சாமி, இப்போ எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பு இல்லை என்று நேரில் வந்து சொன்னார்கள். இப்போ நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இது ஒரு வீட்டில் நடந்த பிரச்சனை தான் நான் உங்களுக்கு பதிவில் போட்டிருக்கின்றேன். ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் போகிறாங்க, கோயிலுக்கு இருக்கிறாங்க, கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. பேய் போயிடுச்சு அவ்வளோதான்னு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் கோயிலுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த பேய் வந்து அந்த இடத்த விட்டு ஓடிவிடும். கோயிலில் போய் நிற்க வச்சு அப்புறம் சாமி வந்து திருநீர் போட்டு ஓட்டிட்டேன், பெரம்பெடுத்து அடிச்சுட்டு போயிடுச்சு சொல்லுவாங்க. அது விஷயம் கிடையாது. மறுபடியும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தீர்கள் என்றால் மறுபடியும் அது வந்து உடம்பில் தங்கிவிடும். அதனால் மாந்திரீகவாதிகளால் மட்டுமே பேய் ஓட்டப்படும், அந்த பேய் விரட்டப்படும். அப்பொழுது தான் அந்த பேய் அந்த உடம்புலேருந்து வெளியே ஏறும். இந்த மாதிரி தீய சக்திகளுக்கு பிரச்சனை இருக்கிறது என்றால் எங்களுக்கு தகவல் அணியுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை சரி செய்து கொடுக்கின்றோம். அம்மா மயான காளி இருக்கின்றால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அவர்களை வைத்து நாங்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு சரி செய்து கொடுக்கப்படும். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல்லை குண்டானே.